ஜெய், இன்னைக்கு ராத்திரி ரொம்ப இம்பார்ட்டன்ட், மிஸ் பண்ணவே கூடாது. ஒரு வேளை மிஸ் ஆச்சுன்னா அவ்வளோதான்.
நான் இன்னைக்கு உங்க கூட தான் தூங்க போறேன்.
Thank you so much baby.
இன்னைக்கு Pooja குட்டி பாட்டி கூட தான் தூங்கணும்னு அப்பா சொல்லிட்டாரு.
ஏய் வா, பெட்ல படுத்துக்கலாம். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான்.
இல்ல பை. பெட்ல படுத்துக்கோ, இன்னைக்கு ஒரு ராத்திரிக்கு மட்டும். என்ன தைரியம்! அப்பா, நல்ல வேளை தப்பிச்ச. ஆனாலும் இந்த சிடுமூஞ்சியை நம்ப கூடாது. சும்மாவே சாயந்தரத்துல இருந்து டிஷ்யூ பேப்பர்ல வெரைட்டி வெரைட்டியா தூது அனுப்புது. சம்பந்தமே இல்லாம என்னை பார்த்து வழியுது. Pooja வேற பக்கத்துல இல்ல, சட்டுன்னு எந்திரிச்சு வந்தாலும் வந்துரும். என்ன தைரியம் இருந்தா Pooja வை என் கூட படுக்க வேணாம்னு சொல்லும். சாயங்காலத்துல இருந்தே இது சரியில்லை, ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கு, ஒரு மாதிரியா தான் நடந்துக்குது. இந்த கல்யாணம் கான்ட்ராக்ட் தானே எனக்கு நல்லா தெரியும். Pooja வுக்காக மட்டும்தான், Pooja வுக்காக தான், Pooja வுக்காக தான் லட்சம் தடவை மாறி மாறி சொன்னோம்ல. அப்புறம் அப்புறம் ஏன் இப்படி? கடவுளே, நீ தான் இந்த செடுமூஞ்சி கிட்ட இருந்து என்ன காப்பாத்தணும். ஐயோ, இது எதுக்கு இங்க வருது?
எதுக்கு இது இங்க நிக்குது? ஐயோ, கிட்ட வருதே. கடவுளே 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 கடவுளே.
பைத்தியக்காரி, தலகாணி கீழே ஃபைல வச்சு படுத்திருக்கா பாரு. லூசு. வெள்ளை துணியை போத்திக்கிட்டு டெட் பாடி மாதிரியே படுத்திருக்கா.
போயிடுச்சா? டெட் பாடியா? ஃபைல எடுக்க தான் வந்திருக்கா. இதுக்கான அவ்வளவு டென்ஷனான? ஐயோ, நான் இருக்கேனே. ஆமா, ராத்திரி நேரத்துல ஃபைல வச்சுட்டு என்ன பண்ணுவாரு? ராத்திரி பூரா முழிச்சிட்டு இருப்பாரா? முழிச்சாலும் முழிக்கும், ஆந்து தானே இது. அது பாட்டுக்கு அது வேலையாச்சும் பாக்கட்டும். ஐயோ நான்
ஹலோ, ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ஐயோ, இந்த சிடுமுஞ்சுக்கு காலையிலே ரொமான்ஸ் வந்துருச்சு போல இருக்கே. இப்ப கர்ச்சிஃப்ல என்னத்த எழுதி காட்ட போதும்? அந்த சிடுமுஞ்சி நம்மள பார்த்துதான் சிரிக்குது. ஷுவா, கன்ஃபார்ம். ஐயோ, நம்ம கிட்ட தான் வருது. இப்ப என்ன பண்ண போதும்?
Yeah, I'll call you back. <laughs> நான் ஆஃபீஸ்க்கு போகணும், எனக்கு லேட் ஆகுது. Have to go Priya.
போங்க.
நீ விட்டா தானே போக முடியும்.
நான் காலேஜுக்கு லேட் ஆச்சுண்ணா, ட்ராப் பண்றியா?
எனக்கு டைம் ஆகுது, உங்க அண்ணி கூட நீ போ.
அண்ணியா? எப்போ பார்த்தாலும் மங்கம்மா, ஜான்சி ராணி, மகாராணின்னு சொல்லுவ. இப்போ அண்ணிங்கிற ஒரே நாள பெரிய சேஞ்சஸ் வந்துருச்சு. நேத்தேதோ நடந்திருக்கு.
ஏய், படிக்கிறத விட்டுட்டு எல்லாம் ஒழுங்கா பண்ணு போ.
அப்பா, பழைய மூஞ்சி வந்துருச்சு.
ஏய், நீ என்ன பாக்குற?
ஒன்னும் இல்ல,
நீ விட்டாதான் நான் போக முடியும்னு சொல்றேன்ல.
நானா உங்களை புடிச்சு வச்சிட்டு இருக்கேன்.
உன் டப்பா வண்டியை வெள்ளெடு, நான் போகணும்.
நகருங்க.
ஏன்னா எப்ப பார்த்தாலும் டாம் ஜெரி மாதிரி சண்டை போட்டுட்டே தான் இருப்பியா? போ, நான் ஷேர் ஆட்டோலயே தொத்திட்டு போய்க்கிறேன்.
கிச்சனுக்கு போனேன், அங்க ஒண்ணு இருந்துச்சு. டைனிங் டேபிள்ல ஒண்ணு, அப்புறம் அங்க ஒண்ணு. இதெல்லாம் ஏன் நடக்குது? ஐயோ, என் தலையே வெடிச்சிரும் போல இருக்கு, என் தலையே வெடிச்சிரும் போல இருக்கு. இப்ப நான் ஏன் எஸ்.ஜே. சூர்யா மாதிரி பண்றேன்? கிரேசி.
இந்த சிடுமூஞ்சிக்கு என்னாச்சு? ஏன் இப்படி எல்லாம் எழுதியிருக்கு? ஒருவேளை அது மனசுல வேற ஏதோ ஓடிட்டு இருக்கோ?
எப்பவுமே எல்லாருக்குமே ஒரு ஃப்ரெஷ் சான்ஸ் கொடுக்கணும். நடந்ததையே சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது. ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்ல. வா, பெட்ல படுத்துக்கலாம். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான்.
ஷுவரா ஏதோ ஒன்று இருக்கு. தப்பு என்னோடதுதான். இப்பவாச்சும் புரிஞ்சுச்சே. ஆனா அவ்வளோ சீக்கிரம் தப்ப ஒத்துக்கிற பார்ட்டி இல்லையே அது. ஒரு புது உறவை ஆரம்பிக்கலாம். புது உறவா? புது உறவு. இருக்கிற உறவே பூஜாவுக்காக தான். இதுல புது உறவு வேற இந்த மூஞ்சிக்கு. மென்டல், சீரியஸ்லி பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு. என்னை மன்னித்து விடு. பார்க்கலாம், I'll try. ஆனா அவ்வளோ ஈஸி கிடையாது. என் முன்னாடி வந்து நின்னு மண்டி போட்டு கை கட்டி, சாரி டாக்டர், என்னை மன்னிச்சிருங்க, நான் பண்ணதெல்லாம் தப்புன்னு சொன்னா அப்போ பார்க்கலாம். <laughs> நடந்ததெல்லாம் விடு, let's start fresh. இந்த சிடமுச்சை ரொம்ப ஓவரா போதே. என்ன ஆச்சு இதுக்கு? ஆபீஸ் ஃபைல்ல கையெழுத்து போடுறப்பவே மூஞ்ச அஷ்டகோனெல்லாம் வச்சுக்கிட்டு தான் போடும். மெனக்கெட்டு டிஷ்யூ பேப்பர்ல வெரைட்டி வெரைட்டியா வரைஞ்சிருக்கு.
Yes sir.
இங்க டென்டிஸ்ட பார்க்கணும்.
என்ன ப்ராப்ளம் சார்?
பல்லோட கேப் விழுந்துடுச்சு.
உங்கள் name?
Arjun.
1 minute sir.
Yeah,
Ma'am, Arjun ஒரு பேஷண்ட் வந்திருக்காங்க.
என்ன அர்ஜுனா இங்கயா?
Yes ma'am. ஆமாம் மேடம்.
என்னவா?
ஏதோ பல்லுவலின்னு சொல்கிறாரு மேடம்.
ஒரு நிமிஷம் கழிச்சு. இல்ல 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 இல்ல, 2 நிமிஷம், 2 நிமிஷம் கழிச்சு அனுப்புங்க.
Okay ma'am.
இங்க எதுக்கு வந்திருக்கு?
சார், ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க.
ம்.
இது எதுக்கு இப்ப இங்க வந்திருக்கு?
கேப்பு போட்டு 2 நாள் தான் ஆச்சு, அதுக்குள்ள விழுந்துருச்சு. ஃபீஸ் புடுங்கிறதுல தான் குறியா இருக்காங்க. நெக்ஸ்ட் டைம் உண்மையிலே படிச்ச டாக்டர் கிட்ட போகணும்.
இது எப்பவும் வேற டென்டிஸ்ட் கிட்ட தானே போகும். ஆனா இன்னைக்கு திடீர்னு சாக்கு சொல்லிட்டு என்கிட்ட வந்திருக்குன்னா கண்டிப்பா ஏதோ ஒரு பிளான் இருக்கு. நேத்து ராத்திரியில இருந்தே இது நடந்துக்கிறது சரியில்லை. நைட்டு எப்படியோ அது கிட்ட இருந்து நான் கஷ்டப்பட்டு தப்பிச்சுட்டேன். இப்ப காலையில மறுபடியும் அந்த சிடுமுஞ்சி பேக் டு ஃபார்ம். ஐயோ, மறுபடியும் பல்லு வலின்னு வந்து இங்கே நிக்குதே. நான் என்ன பண்ணுவேன்?
இன்னும் எவ்வளோ நேரம் வெயிட் பண்றது? எங்க போய் தொலைஞ்சிட்டா அல்லிராணி?
இந்த நெட்டக்கொக்கு ஏதோ ஒரு பிளான் பண்ணிருக்கு. நோ, நெவர். கண்டிப்பா நான் அதுக்கு ட்ரீட் பண்ண மாட்டேன். <laughs> யாருக்கு அறிவில்ல? எனக்கா? நீங்க தான் என்ன கன்ஃபியூஸ் பண்ணது. லெட்டர் மேல லெட்டர் எழுதி அனுப்புறீங்க, அப்ப எங்க போச்சு உங்க அறிவு?
லெட்டரா? எதை பத்தி பேசுற? உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா?
ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க. எழுதுறதெல்லாம் எழுதிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கிறது. போற இடத்துல எல்லாம் அங்கங்க லெட்டர் எழுதி வச்சிருக்கீங்க. ஆமா, உங்க மனசுல என்ன பத்தி என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க?
Priya மேம் பேஷண்ட்டை நான் பார்க்கணுமா?
ஏன் இதுக்கு முன்னாடி நீ பேஷண்ட பார்த்ததே இல்லையா?
பார்த்திருக்கேன், பட் அப்படின்னு பார்த்தாலும் பஞ்சு வைக்கிறது, பல் கிளீன் பண்றது, அதுக்கப்புறம் உன் கூட இருந்து அசிஸ்ட் பண்றது. சி, என் நிலைமை புரிஞ்சுக்கோ. சோ சூப்பர்விஷன் இல்லாம நான் எப்படி
காலம் பூரா ஜூனியர் டாக்டராவே இருக்க போறியான்னு அடுத்தடுத்து போகணும்ல. இது செம்ம chance. Just practice, okay? And நான் எங்கேயும் போகல, இங்க தான் இருக்கேன். I'll be supervising. இங்க தான் இருக்கேன். You can do it.
அப்ப கண்டிப்பா அட்டன் பண்ணியே தான் ஆகணுமா?
இவ்ளோ நேரம் பக்கம் பக்கமா நான் அதுக்கு தானே டயலாக் பேசிட்டு இருக்கேன். நீ தான் பண்ண போற, உன்னால மட்டும் தான் முடியும். All the best.
ம் ம்.
Confidence. Relax. நான் இங்க தான் இருக்கேன். ஓகே?
எக்ஸ்கியூஸ் மீ சார், நீங்கள் உள்ளே போகலாம்.
ஓகே, எவ்வளோ நேரம்?
உட்காருங்க சார்.
நீ யாரு?
சார், நான் டாக்டர் Priya வோட ஜூனியர்.
உங்க டாக்டர் எங்க? கேப் அவங்க தான் போட்டாங்க, தப்பு அவங்களோட தான்.
இல்ல சார், உட்காருங்க, நான் சரி பண்ணிடுறேன்.
ஆமா, சீனியர் தப்பு பண்ணுவாங்க, ஜூனியர் சரி பண்ணுவாங்களா? அதெல்லாம் நடக்காது. இப்ப கூப்பிடுங்க அவங்கள.
இல்ல சார், உட்காருங்க.
நான் தான் சொல்றேன்ல, call your doctor right now. I won't stand for this nonsense. Call her right now.
Sir, அது வந்து நானே ஃபிக்ஸ் பண்றேனே.
உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்? கேப் ஃபிக்ஸ் பண்ணணும் அவ்வளவுதானே, அதை அவங்களே பண்ணுவாங்க.
ஆ, உனக்கே பண்ண தெரியல, 2 நாள்ல விழுந்துருச்சு. உங்க அசிஸ்டன்ட் அவங்க பண்ணுவாங்களா?
பல்லுங்கிறது சோறு சாப்பிடுறதுக்கு, பீர் பாட்டில் உடைக்கிறதுக்கு இல்ல. நீ போ, இந்த கேஸ நானே பாத்துக்கிறேன்.
கேஸா? சரியான சேடிஸ்ட் நீ. வேணும்னே உன் அசிஸ்டன்ட் அனுப்பிச்சிருக்கல்ல.
ஜூனியர்னா அவங்களும் டாக்டர் தான், வெரி மச் டேலண்டட்.
ஓ
அண்ட் நான் மத்தவங்கள மாதிரி என்கிட்ட வேலை பாக்குறவங்கள அடிமையா நடத்த மாட்டேன். அவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பேன், அவங்களுக்கு ஃப்ரீடம் கொடுப்பேன்.
ஆமா, வாய்ப்பு கொடுக்கறதுக்கு நான் தான் கிடைச்சேன்ல. நான் என்ன உனக்கு டெஸ்ட் இல்லையா? அவளை வச்சு என்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ற? நீ இந்த கிளினிக்ல இருக்கிறப்ப நீ தான் அட்டன் பண்ணணும். ஆ, உன் பல்லு புடுங்குற வேலையை பாரு. இல்ல, நீ எப்பவுமே ரொம்ப ப்ரொஃபஷனலா இருப்பியே, இன்னைக்கு என்னாச்சு?
எனக்கு
ஆமா, உனக்கு தான்.
நீங்க இன்னைக்கு வேற எதுக்கோ வந்திருக்கீங்கன்னு நினைச்சேன்.
இது பெரிய தாஜ்மஹால். உனக்கு என்னாச்சு? எதுக்கு சிரிக்கிற?
இல்ல, தாஜ்மஹால்லாம் பேசுறீங்களே, ஒருவேளை நீங்க இன்னைக்கு ரொமான்டிக்கான மூட்ல இருக்கீங்களோன்னு நினைச்சேன்.
நீ ஒன்னும் மும்தாஜும் இல்ல, நானும் ஷாஜஹான் இல்ல. இது பல்லு புடுங்குற இடம், அதுக்காக தான் வந்திருக்கேன். நான் ஒன்ன பார்க்க வந்திருக்கேன்னு நினைச்சிட்டு அறிவு கெட்டதனமா சிரிக்காத.
யாருக்கு அறிவில்ல? எனக்கா? நீங்க தான் என்ன கன்ஃபியூஸ் பண்ணது. லெட்டர் மேல லெட்டர் எழுதி அனுப்புறீங்க, அப்ப எங்க போச்சு உங்க அறிவு?
லெட்டரா? எதை பத்தி பேசுற? உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா?
ஆ, ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க. எழுதுறதெல்லாம் எழுதிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கிறது. போற இடத்துல எல்லாம் அங்கங்க லெட்டர் எழுதி வச்சிருக்கீங்க. ஆமா, உங்க மனசுல என்ன பத்தி என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஷூ,
உங்களுக்கு உண்மையிலே ஞாபகம் இல்லல்ல? டைனிங் டேபிள்ல, கிச்சன்ல, அப்புறம் நான் எங்கெல்லாம் போறேனோ அங்கெல்லாம் ஒரு லெட்டர்.
நான் ஏதாவது பேசணும்னா நான் நேரடியாவே பேசுவேன். லெட்டர் எழுதுறதுக்கு என்ன அவசியம் இருக்கு?
அப்படியா? அப்ப நீங்க லெட்டர் எழுதலல்ல, அப்படிதானே?
இல்லங்கிறல்ல.
ஒரு நிமிஷம் இருங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
இந்தாங்க, இந்த டிஷ்யூ எல்லாம் பாருங்க. இதெல்லாம் எழுதுனது யாரு?
தப்பு என்னோடதுதான். ஒரு புது உறவை ஆரம்பிக்கலாம் இவ கூடயா? உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? இது என்னோட ஹேண்ட் ரைட்டிங் இல்ல,
அப்போ வேற யாரோடது?
இது ஜெயோட ஹேண்ட் ரைட்டிங். நான் மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு எந்த தப்பும் பண்ணல. அப்படி பண்ணியிருந்தாலும் மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு நீ பெரிய ஆள் இல்ல. உன்னை பத்தி நீ என்ன நினைச்சிட்டு இருக்க?
எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஆனா மத்தவங்களை என்னால புரிஞ்சுக்க முடியும். நீங்களும் கொஞ்சம் முயற்சி பண்ணி மத்தவங்களை புரிஞ்சுக்கோங்க. ஜெய் இந்த லெட்டர்லாம் எழுதியிருக்காருன்னா அப்ப இதை கண்டிப்பா வைஷுக்கு தான் எழுதியிருக்கணும்.
வா போலாம்.
இருங்க, கேப் ஃபிக்ஸ் பண்ணிட்டு போலாம்.
வேணாம், என்னால பல்லு வலியை தாங்கிக்க முடியும். ஓ வளரல் தான் தாங்க முடியாது. ஏய்
Just stop. உட்காரலன்னா இன்ஜெக்ஷன் போட்டுருவேன். ஜெய் இந்த லெட்டர்லாம் எழுதியிருக்காருன்னா அப்ப இதை கண்டிப்பா வைஷுக்கு தான் எழுதியிருக்கணும். He loves her. அப்புறம் நீங்க ஏன் ஃபோர்ஸ் பண்ணி பிரவீனோட சிஸ்டரை மீட் பண்ண வைக்கணும்னு நினைக்கிறீங்க?
போதும், உன் அட்வைஸ் எனக்கு தேவையில்லை. உன் கூடவே வச்சுக்கோ. நான் ஒன்றும் அவனை ஃபோர்ஸ் பண்ணல, அவன் விருப்பப்பட்ட மாதிரியே பண்றான்.
ரியலி? நிஜமாவா?
ம் ஆமா.
அப்புறம் ஏன் அவர் ஒளிவு மறைவா வைஷுக்கு இந்த மாதிரி லெட்டர் எழுதணும்?
அவன் மனசுல என்ன இருக்குன்னு இன்னைக்கே முடிவு பண்ணிடலாம். அவன் விருப்பப்பட்டதால போறானா இல்ல என் மேல இருக்க பயத்தால போறானா? ம். ஹலோ ஜெய், ஹாஃப் அன் ஹவர்ல என் வீட்டுக்கு வர. வா போலாம்.
இருங்க, கேப் ஃபிக்ஸ் பண்ணிட்டு போலாம்.
வேணாம், என்னால பல்லு வலியை தாங்கிக்க முடியும். ஓ வளரல் தான் தாங்க முடியாது. ஏய்
உங்க பேச்சு மத்தவங்களுக்கு எவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குதோ அதே மாதிரி உங்க பல்லு உங்களுக்கு எவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கும்னு எனக்கு தெரியும்.
வேணாமா தாயே, என்னை விட்டுரு.
Just stop. உட்காரலன்னா இன்ஜெக்ஷன் போட்டுருவேன். உட்காருங்க. சிட்.
சீக்கிரம் பண்ணி தொலை.
சொல்லு, ஏது எழுதுன? நீ வைஷு கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்க, அப்ப இன்னும் நீ அவளை love பண்றேன்னு தானே அர்த்தம்? நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுற, அப்புறம் என்ன? வாயை திறந்து சொல்ல வேண்டியதுதானே?